வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் danoj. மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. என்னடா அவன் ரொம்ப நாளைக்கு பிறகு திருப்பி போய் வந்திருக்கான்னு பார்க்குறீங்களா? என்னென்ற மக்களே, உங்களுக்கே தெரியும், சுவிட்சர்லாந்தில் வாழ் மக்களுக்கு அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும். இது வந்து வெக்கேஷன் டைம்ன்றபடியாக நானும் வந்து வெக்கேஷனுக்கு போயிருந்தேன். அதனால் வந்து கடைசி வீடியோக்கும் இந்த வீடியோக்கும் இடையில வந்து நிறைய கேப் ஆகி போச்சு. அதுக்காக மன்னிப்பை கோரிக்கொண்டு இப்போ இந்த விஷயத்துக்குள்ள நாங்கள் போவோம். இன்றைக்கு என்ன விஷயம் இந்த வீடியோவில் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் வந்து வரி சலுகைகளுக்கும் அமைதிக்கும் பேர் போன சுவிட்சர்லாந்தில் வந்து திடீரென்று வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனை ஒன்று வந்திருக்குது. அதுவும் வந்து எப்போ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சுவிட்சர்லாந்தோட பிறந்த நாளான ஆகஸ்ட் முதலாம் தேதி வந்து அந்த பிரச்சனை வந்து ஆரம்பமாயிருக்குது. அது என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா சுவிட்சர்லாந்து மேல விதித்த வரி தான். ஸோ அதை பற்றிய முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கு நாங்கள் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலில் வந்து நிறைய பேர் பார்த்து கொண்டிருக்கீங்கன்னு தெரியுது. ஆனால் பார்த்து கொண்டிருக்கிறது மட்டும் எங்களுக்கு காணாது. நீங்கள் வந்து எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்ல சொல்லும் போது தான் எங்களுக்கு ஒரு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுறதுக்காகவும் எங்களோட சேனலோட வளர்ச்சியையும் வந்து பார்க்கறதுக்கும் சந்தோஷமா இருக்கும். அதனால வந்து உங்களுக்கு வீடியோக்கள் பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் போட்டு சப்போர்ட் பண்ணவும். வாங்க இப்போ நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, கடந்த ஏப்ரல் மாதம் வந்து அமெரிக்கா வந்து நிறைய நாடுகளுக்கு வந்து வரிகளை விதித்திருந்தார்கள். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா சீனாவோட எல்லாம் வந்து பெரிய பிரச்சனை போயிருந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா விதித்த வரிக்கு எதிராக சீனாவும் வரியெல்லாம் விதிச்சு நிறைய பிரச்சனைகள் போய் கொண்டிருந்தது. அந்த ரீதியில வந்து சுவிட்சர்லாந்துக்கும் வந்து அமெரிக்கா வரி விதிச்சிருந்தது. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தோரு வீத வரி வந்து இங்கே சுவிட்சர்லாந்துலேருந்து ஏற்றுமதியாகி அமெரிக்காவுக்குள்ள இறக்குமதியாகும் பொருட்களுக்கு முப்பத்தொரு வீதமான வரியை வந்து அமெரிக்கா விதித்திருந்தது. அந்த வகையில வந்து சுவிட்சர்லாந்துக்கு வந்து அதை ஏற்றுக்கொள்ளாத பட்சத்துல வந்து மேலும் ஒரு பேச்சுவார்த்தையில வந்து அமெரிக்காவோட ஈடுபட்டிருந்தார்கள். அந்த பேச்சுவார்த்தை முடிவு வந்து நல்ல முடிவை வந்து கொடுக்கல, அது வந்து ரிஜெக்ட் பண்ணப்பட்டு இப்போ வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா புதிதாக வந்து அமெரிக்கா அந்த வரியை வந்து முப்பத்தி ஒன்பது வீதமாக கூட்டி விட்டார்கள். அந்த பேச்சுவார்த்தை முடிவு சக்சஸ் ஆகாததால அந்த வரியை வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா கூட்டி இந்த மாசம் ஆரம்பத்துல வந்து தெரிவித்திருந்தார்கள். இதனால வந்து என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப சுவிட்சர்லாந்துல இருந்து மெயினா வந்து ஏற்றுமதி ஆகிற பொருட்கள் நாங்க பார்த்தோம்னா சாக்லேட் வரும், மற்றது கை கடிகாரங்கள் இருக்குது, மற்றது வந்து மருந்து பொருட்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து அமெரிக்காவுக்குள்ள இறக்குமதி செய்யும் போது அவர்கள் வந்து முப்பத்தொன்பது வீத வரிகை வந்து செலுத்த வேண்டியிருக்கும். இதனால வந்து என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா, சுவிட்சர்லாந்தோட பொருட்கள் அனைத்தும் வந்து அமெரிக்கால அதிகூடிய விலைக்கு விற்க வேண்டியிருக்கும். அதனால வந்து அங்க மார்க்கெட்டை வந்து இழக்க வேண்டிய நேரிடலாம். அங்க மார்க்கெட்டை இழந்தா இங்க வந்து என்ன நடக்கலாம்னு பாத்தீங்கன்னா, இங்க உற்பத்தி செய்யும் பொருட்கள் வந்து குறைக்கப்பட வேண்டியிருக்கும். என்ற ஏற்றுமதி இல்லை என்றால் உற்பத்தி ஆகிற பொருட்களையும் வந்து குறைக்க வேண்டியிருக்கும். அந்த குறைக்கிறதால வந்து இங்க குறைக்கும் போது கொம்பனிகள்ல வேலைகள் குறையும். வேலைகள் குறைந்தா வேலையாட்கள் குறைவாக தேவைப்படுவார்கள். அதனால வந்து வேலையாட்களை பணி நீக்கம் செய்யறதெல்லாம் நடக்கும். இதனால வந்து கடைசியில பாதிக்கப்பட போறது யாருன்னு பாத்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து மக்கள்லாம். ஏனென்றா வேலையின்மை வந்து கூட சான்ஸ் இருக்குது.
இப்பவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிகள் வந்து வேலை இல்லாதால வேலைகளை குறைத்திருக்கார்கள். நிறைய கம்பெனிகள் மூடப்பட்டுள்ளன. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற அந்த பொருளாதாரம் மந்த தன்மை தான். இப்போ வந்து இந்த பிரச்சனை வந்து முப்பத்தொன்பது வரி பிரச்சனை வந்து ஒரு காலத்துல வந்து மக்கள்கிட்ட தான் வந்து அதுவும் சேரப்போகுது. ஸோ அந்த வகையில வந்து இப்போ அமெரிக்கா எடுத்த இந்த முடிவு வந்து சரியானதா அல்லது இதை பற்றிய உங்களோட கருத்து என்னன்ற வந்து எங்களோட கமெண்ட்ல சொல்லுங்க. இப்படி வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் எதிராக வரிகள் வந்து கூடிக்கொண்டு போய்க்கல வந்து கடைசியில வந்து உள்நாட்டு வியாபாரம் தான் வந்து நடக்க வேண்டி வரும். வெளிநாட்டுகளுக்கு ஏற்றுமதி எல்லாம் வந்து குறைக்கப்பட்டு விடும். ஸோ அப்படியான காலநிலை வந்தால் சுவிட்சர்லாந்து எப்படி இருக்கும்ன்றதுதான் ஒரு கேள்விக்குறியா இருக்குது. இதே நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னா சுவிட்சர்லாந்துக்கு அமெரிக்காலேருந்து இறக்குமதியாகும் பொருட்கள் அனைத்தும் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு வீதமானவை வந்து வரிகள் இல்லாம தான் வந்து கொண்டிருக்கு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐபோனா இருக்கட்டும், ஒரு லேப்டாப்பா இருக்கட்டும், அமெரிக்கா சார்ந்த பொருட்களுக்கு வந்து பெரிய அளவுல வந்து வரிகள் விதிக்கப்படுவதில்லை. ஆனால் சுவிட்சர்லாந்து ஒரு முடிவெடுத்து அமெரிக்கா சொன்ன மாதிரியே முப்பத்தொன்பது வீத வரிகளை வந்து நீங்களும் செலுத்த வேண்டும் என்ற ஒரு சுவிட்சர்லாந்து சொல்லுமா இருந்தா இப்ப நாங்க இங்க பாவிக்கிற சாமான் எல்லாமே வந்து விலை கூடிடும். அதாவது வந்து நீங்கள் வாங்குற ஒவ்வொரு சாமானும் வந்து முப்பத்தொன்பது வரிகள் சேர்க்கும் போது எங்க வந்துடும் என்று பாருங்க. ஸோ அதனால வந்து அமெரிக்காவுக்கு இன்னும் சுவிட்சர்லாந்து வந்து எந்த வரிகளும் விதிக்கல. கிட்டத்தட்ட வரிகள் இல்லாம தான் வந்து கொண்டிருக்குது. அதுக்காண்டி வந்து இந்த முழு வரியும் நீக்கப்பட்டுள்ளதாண்டா இல்லை, கொஞ்சம் வரி இருக்குது. ஆனால் என்றாலும் பெரிய அளவு பாதிப்பு இல்லாம தான் இருக்குது. அந்த வகையில வந்து இப்ப சுவிட்சர்லாந்து அடுத்தாக என்ன முடிவெடுக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்த ட்ரம்ப் வந்து செய்யற இந்த விளையாட்டெல்லாம் வந்து என்ன மாதிரி போக போகுதுன்னு தெரியல. வரும் காலங்களில் வந்து இந்த வரி கட்ட வேண்டிய கம்பெனிகள் வந்து எப்படி காலங்களை கடந்து செல்ல போறாங்கன்னு தெரியல. ஸோ இதெல்லாத்தையும் வந்து நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் danoj. நன்றி, வணக்கம்.